The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். வங்கதேசத்தில் தொடரும் தற்காலிக அரசு, ஆபத்தில் கிறிஸ்தவர்கள். வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்ததை தொடர்ந்து அங்கு பதற்றம் நிலவி வருகிறது. ஹசீனாவின் அரசுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். கிறிஸ்தவர்கள் உட்பட பல சிறுபான்மையினர் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். தற்காலிக அரசாங்கத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்கள் முந்தைய அரசாங்கத்தை ஆதரித்ததாக கருதப்படுகிறது. இதனால் தற்போது அவர்கள் கடும் துன்புறுத்தலுக்கு ஆளாகி வருகின்றனர். சமீபத்தில் கிறிஸ்தவ தலைவர் ஒருவரின் வீட்டிற்குள் நுழைந்த கும்பல் அவரது மனைவி மற்றும் தாயை பாலியல் வன்கொடுமை செய்தது. இச்சம்பவம் அங்குள்ள கிறிஸ்தவர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. இத்தகைய சூழலில் எஃப்எம்ஐ என்கிற ஃபர்காட்டன் மிஷனரிஸ் அமைப்பு அங்குள்ள கிறிஸ்தவ தலைவர்களுக்கு ஆதரவளித்து வருகிறது. மேலும் வங்கதேசத்தில் இடைக்கால அரசு தொடர்ந்தால் நிலைமை மோசமாகும் என்று கவலை தெரிவித்துள்ளது.
வங்கதேசத்தில் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் சிறுபான்மையினராக இருக்கும் கிறிஸ்தவர்களை நம் ஆண்டவர் பாதுகாக்க ஜெபிப்போம். துன்புறுத்தல்களுக்கு மத்தியில் ஊழியம் செய்கிற அனைத்து ஸ்தாபனங்களுக்காக ஜெபிப்போம்.
தி காட் ஸ்டோரி பைபிளை திரைக்கதை தாக்கத்தோடு கொண்டு சென்ற புத்தகம். முன்னொரு காலத்தில் என்று ஒரு கதையை ஆரம்பிக்கும் போதே நாம் கதைக்குள் சென்று விடுவோம். கதைக்கு தகுந்தாற்போல் நமக்கு நாமே சில கதாபாத்திரங்களையும் இடங்களையும் கற்பனை செய்து கொள்வோம். அந்த அளவிற்கு பைபிள் கதையை நவீன காலத்திற்கேற்ப புதுவிதமாக சொல்ல முயற்சி எடுத்துள்ளது twenty four by seven prayer இயக்கம். The God Story Encountering Unfailing Love in the Unfolding Narrative of Scripture என்கிற இந்த புத்தகம் அலன் எமர்சன் மற்றும் ஆடம் காக்ஸ் ஆகியோரால் எழுதப்பட்டது. நற்செய்தி கதையை ஒரு சினிமா பார்க்கும் உணர்வை ஏற்படுத்தும் வகையில் எழுதியுள்ளார்கள். இவ்வுலக மக்களுக்கு பைபிள் எவ்வளவு முக்கியமானது என்பதை அறியும் அளவிற்கு எழுதப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் மக்களை பைபிளை படிக்க வைக்கும் முயற்சி மட்டுமல்ல, வாசகர்களை அவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கான ஒரு பெரிய தேடலுக்கு அழைத்து செல்கிறது.
இளம் தலைமுறையினர் பைபிள் வாசிப்பின் மூலம் தங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கவும் அதன் உண்மையை அறியவும் ஜெபிப்போம். திருமறையை முக்கியப்படுத்துகின்ற ஊழியங்களுக்காக ஜெபிப்போம்.
கிறிஸ்தவத்தை அழிக்க சீன அரசு முயற்சி.
சீனா தனது மக்களை சோசலிச கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கும் அவர்களுக்கு எதிரானவர்களின் வாயை அடைப்பதற்கும் பல யுக்திகளை பயன்படுத்துகிறது. இதனால் கிறிஸ்தவர்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக சீன குடிமக்களுக்கு ஒரு வகையான மத சுதந்திரம் வழங்கப்பட்டாலும் சீனாவில் உள்ள அனைத்து திருச்சபைகளும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினைந்தில் சுமார் முன்னூறு மனித உரிமை வழக்கறிஞர்கள் பொய் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டனர். சிறையில் அவர்களுக்கு வலுக்கட்டாயமாக போதை மருந்து மற்றும் எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டனர். இதே நிலைமைதான் அங்குள்ள கிறிஸ்தவர்களுக்கும். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் சீன அதிகாரிகள் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களின் வீடுகளுக்கு சென்று அங்குள்ள சிலுவைகளை அகற்றி அதிபர் ஜி ஜின்பிங்கின் புகைப்படங்களை வைக்க செய்தது. இத்தகைய நிகழ்வுகளை சீனமயமாக்கல் என்று கூறப்படுகிறது. இப்பேற்பட்ட நிலையிலும் சீன கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்தில் விடாப்பிடியாக உள்ளனர்.
சீனாவில் துன்புறுத்தல்களை சந்திக்கும் கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க ஜெபிப்போம். இது போன்ற துன்புறுத்தல்களில் விசுவாசிகள் தேவனின் பலன் பெற ஜெபிப்போம்.
பைபிளை ஆயிரம் முறைக்கு மேல் படித்த தொன்னூற்றி ஐந்து வயது போதகர். கடந்த அறுபத்தி மூன்று ஆண்டுகளாக ஓய்வு பெற்ற அமெரிக்க போதகர் ஷெல்வி சம்மர்லின் தினமும் காலையில் இரண்டு முதல் மூன்று மணி நேரம் பைபிளை வாசித்து வருகிறார். தொன்னூற்றி ஐந்து வயதான இவர் இதுவரை ஆயிரத்து இருபத்தி ஐந்து முறை பைபிளை முழுவதுமாக படித்திருக்கிறார். பைபிளை இருநூறு முறை வாசித்த புகழ்பெற்ற ஆங்கில சுவிசேஷகர் ஜார்ஜ் முல்லரால் சம்மர்லின் ஈர்க்கப்பட்டார். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பைபிளை படிக்க தொடங்கும் போது அது ஒரு புதிய புத்தகம் போல் இருக்கும் என்று போதகர் சம்மர்லின் கூறியுள்ளார். மேலும் அவரது குரல் உரையை பதிவு செய்து வைத்துள்ளார். இதன் மூலம் வேத வசனங்களுக்கான ஆழ்ந்த பயபக்தியை பிரதிபலிக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் அவர் மனப்பாடம் செய்த முதல் வசனமாகும். அதுவே அவருக்கு பிடித்த வசனமாகும். இரண்டாம் உலகப் போரில் பணியாற்றியதிலிருந்து லோகோஸ் கல்லூரியில் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றது வரை டாக்டர் சம்மர்லினின் விசுவாச பயணம் தொடர்கிறது.
வயதை பொருட்படுத்தாமல் தினமும் தேவனின் வார்த்தையை படிக்கும் ஆர்வமும் அர்ப்பணிப்பும் அநேகருக்கு கிடைக்க தேவனிடத்தில் ஜெபிப்போம். அவர்கள் வேத வாசிப்பினால் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே Ray of Hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.